அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமர்நாத் யாத்திரை எப்பொழுது தொடங்குகிறது, எப்பொழுது முடிகிறது, அமர்நாத் யாத்திரையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அமர்நாத் யாத்திரை ஜூலை மூணாம் தேதி தொடங்குதுங்க. இந்த யாத்திரை பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரை நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து பனிலிங்கத்தை தரிசனம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. புனித தலங்கள்ல ஒன்றாக சொல்லக்கூடிய அமர்நாத் பனிலிங்கத்தை பற்றி யாரும் அறியாத அற்புதமான ரகசியம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அமர்நாத் கோவில் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதாகுங்க. இந்த ஆலயம் இமயமலையில மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு மீட்டர் உயரத்துல அமைஞ்சிருக்குதுங்க. இங்க இருக்கக்கூடிய பனிலிங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான அதிசயம்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த யாத்திரையில கலந்து கொள்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த அமர்நாத் யாத்திரை பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இமயமலை தொடரில் அமைஞ்சிருக்கக்கூடிய அமர்நாத் குகை கோவிலுக்கு மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு புனித பயணம்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து வருகை தராங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய பனிலிங்கத்தை தரிசனம் செய்வது வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியமாகவும் சொல்லலாங்க. இந்த பாத யாத்திரை பார்த்தீங்கன்னா பக்தர்களின் ஒரு வெளிப்பாடாக மட்டும் இல்லாமல் சகிப்புத்தன்மை மற்றும் மன உறுதிக்கான ஒரு சோதனையாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அமர்நாத் குகை கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான ஆலயமாகுங்க. இங்கே இருக்கக்கூடிய குகை மற்றும் சிவலிங்கம் இரண்டுமே இயற்கையாகவே உருவாகிருக்குதாமாங்க. இது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்குமாங்க. அதே சமயத்தில் ஆன்மீக உணர்வை தருவதாகவும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த அமர்நாத் குகை கோவிலில் பனித்துளிகள் பார்த்தீங்கன்னா உறைந்து ஒரு சிவலிங்கமாக உருவாகிறதுன்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. லிடர் பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் உருகி நீராக குகைக்குள்ள வருவதால இந்த பனிலிங்கம் உருவாகுதாமாங்க. அதே போல அமர்நாத் குகையின் மேற்கூரையிலிருந்து வரக்கூடிய நீர்த்துளிகள் பார்த்தீங்கன்னா உறைஞ்சு பனிலிங்கமாக மாறுதாமாங்க. மே மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை இதன் அளவு ரொம்பவே பெரியதாக இருக்குமாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கணும் சொல்லலாங்க. இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் முழுமையாக தெரியுங்க. இது ஒரு இயற்கையான நிகழ்வுன்னு சொல்லலாங்க. அதே போல குகையினுடைய அமைப்பும் அங்கு நிலவக்கூடிய தட்பவெப்ப நிலையும் தாங்க இதற்கு காரணம்னு சொல்லப்படுதுங்க. புராணங்கள் படி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இந்த குகையில் தாங்க பார்வதி தேவிக்கு பிறப்பு இறப்பு இல்லாத முத்தியின் ரகசியத்தை கூறியதாகவும் சொல்லப்படுதுங்க.
அப்போது பார்த்தீங்கன்னா அங்கு ஒளிந்திருந்த இரண்டு பறவைகள் சிவபெருமான் சொன்ன கதையை முழுமையாக கேட்டுவிட்டதால் அந்த இரண்டு பறவைகளுக்கும் இறைவாமை நிலையை பெற்றதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அந்த புறாக்களை இப்பொழுதுமே குகைக்கு பக்கத்தில் பார்க்க முடியும்னு சொல்லலாங்க. இது தெய்வீகத்தோட அடையாளமாகவும் சொல்லலாங்க. அமர்நாத் குகையில சிவபெருமான் பனிலிங்கமாக காட்சியளிச்சுட்டு வராருங்க. அவரை பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பாபா பர்பானி என்றும் அழைக்கிறாங்க. அமர்நாத் குகையில நான்கு பனி ஸ்தூபிகள் இருக்குதுங்க. அதுல பெரிய ஸ்தூபி சிவபெருமானாகவும், வலது பக்கத்துல இருக்கக்கூடிய இரண்டு ஸ்தூபிகள் பார்வதி தேவி மற்றும் பைரவராகவும் இருக்கிறாங்க. அதே போல இடது பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்தூபி பார்த்தீங்கன்னா விநாயகர் ஆவாருங்க. இந்த பனி உருவங்கள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுதுங்க. இந்த லிங்கத்தை நம்ம தரிசனம் செஞ்சோம்னா மாமா இது வரைக்கும் செஞ்ச அனைத்து பாவங்களுமே விலகி மோட்ச நிலை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அமர்நாத் குகை கோவில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டில் கட்டப்பட்ட கோவிலாகுங்க. இந்த யாத்திரை பார்த்தீங்கன்னா ஒரு சவாலான பயணம் என்றாலும் கூட ஆன்மீக ரீதியாக மிகவும் நிறைவான அனுபவத்தை கொடுக்கக்கூடிய பயணமாகவும் இருக்குங்க. இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இமயமலையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த குகை கோவில் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு புனித ஸ்தலமாகுங்க. அமர்நாத்பனிலிங்கம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக உருவாகக்கூடிய ஒரு சிவலிங்கமாகுங்க. இது பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய அமர்நாத் குகை கோவிலில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் புனித யாத்திரை தலமாகவும் இந்த ஸ்தலம் சொல்லப்படுதுங்க. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்தில் இந்த ஆலயமானது திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. அமர்நாத் குகை ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய அனந்த்நாக் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே இருக்கக்கூடிய பனிலிங்கம் இயற்கையாகவே குகையில் உருவாகுதுங்க. இது சிவபெருமானுடைய வடிவமாகவும் பக்தர்களால் சொல்லப்படுதுங்க. இந்த குகை கோவில் பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு மீட்டர் உயரத்திலையும் ஸ்ரீநகரிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஒரு மீட்டர் தூரத்திலையும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அமர்நாத் குடைவரை கோவில் பார்த்தீங்கன்னா சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகவும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஒவ்வொரு மே மாதம் மற்றும் ஆகஸ்ட் மாதம் வரை பனிலிங்கம் உருவாகுங்க. அதற்கு பிறகு இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா உருகி மீண்டும் அதே நிலைக்கு திரும்பி விடுங்க. இந்த லிங்கமானது சந்திரனுடைய வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களுக்கு ஏற்ப உருவாகுவதாகவும் சொல்லப்படலாங்க. இங்க இருக்கக்கூடிய பனிலிங்கம் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவிக்கு வாழ்க்கையின் ரகசியத்தை சிவபெருமான் கூறக்கூடிய புராண காதையாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு பனிலிங்கம் மற்றும் பிள்ளையார் பனி சிலைகளும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல தேவியுடைய தொண்டை பகுதி விழுந்த இடமாகவும் சொல்லலாங்க. இந்த அமர்நாத் யாத்திரைக்கு வரக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கால்நடைகளை இல்லைன்னா குதிரைகளோட உதவியால் தாங்க பனிலிங்கத்தை தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. நாற்பது அடி உயரம் கொண்ட இந்த அமர்நாத் குகை கோவிலுக்கு பதினோராவது நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு திரிசூலங்கள், பனிலிங்கங்கள் மற்றும் பிற புனித பொருட்கள் பரிசாக அளித்ததாகவும் சொல்லலாங்க. நம்ம வழிபடக்கூடிய சிவன் கோவிலில் நம்முடைய ஊரில் பார்த்தீங்கன்னா பல வருஷங்களை கடந்தும் பல புராணங்களை கடந்தும் கூட இருக்குதுங்க. பல அதிசயங்களை கொண்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் அழியாமலும் இன்றளவும் நிலைத்து நிற்குதுங்க. ஆனால் இந்த கோவில்களை எல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆண்டும் அமர்நாத் பனிலிங்க யாத்திரையை காண்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா யாத்திரை போவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அப்படி அமர்நாத்தில் இருக்கக்கூடிய அதிசயம் என்ன, என்ன ரகசியம் அங்கு மறைந்திருக்குது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தசனுடைய மருமகன் சிவபெருமான் ஆவாருங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா தசன் தன்னுடைய மருமகனான சிவபெருமானை அழைக்காமலேயே ஒரு யாகத்தை நடத்திட்டாருங்க. இதற்கு நியாயம் கேட்டு நின்ற தாட்சாயினியையும் மதிக்கவில்லைங்க. இதனால கோபம் அடைந்த தாட்சாயினி யாகம் அழியுமாறு சாபம் கொடுத்ததாக சொல்லலாங்க. அதற்கு பிறகு தன்னுடைய தந்தையான தசன் நடத்திய யாகத்துல விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டதாகவும் சொல்லலாங்க. அதற்கு பிறகு சிவனால படைக்கப்பட்ட வீரபத்ரர் அந்த யாகத்தை அழிச்சாராமாங்க. மனைவியை இழந்த வருத்தத்துல தாட்சாயினியின் உடலை கையில் ஏந்தி கொண்டு சிவன் கோர தாண்டவம் ஆடினாருன்னு சொல்லலாங்க. சிவனுடைய ருத்ர தாண்டவத்தை நிறுத்த விஷ்ணு தன் சக்கராயுதத்தை தாட்சாயினியின் உடலை ஐம்பத்தி ஒரு துண்டுகளாக வெட்டி வீழ்த்தியதாகவும் சொல்லப்படுதுங்க. சிறிது சிறிதாக சிதறிய தாட்சாயினியின் உடல் பகுதிகள் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களாக ஆனதாகவும் சொல்லலாங்க. அதுல தாட்சாயினியின் தொடை பகுதி விழுந்த இடந்தாங்க அமர்நாத் குகை கோவிலாகுங்க. சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய நிறைய கோவில்களா அமர்நாத் கோவில் உலக புகழ் பெற்றதாகுங்க. இந்த பயணம் ஆரம்பிக்கும் இடத்துல இருந்து குகைக்கு செல்லக்கூடிய வழி வரைக்கும் நிறைய நிறுத்தங்கள் இருக்குதுங்க. அழிவே இல்லாத சிவபெருமானுடைய ரகசியங்கள் பார்வதி தன்னிடம் கூறிய வேண்டி வலியுறுத்திய போது இந்த குகையை நோக்கி பயணிக்க சிவபெருமான் முடிவெடுத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. குகை செல்லக்கூடிய வழியில அவர் செய்த சில விஷயங்கள் பக்தர்களுக்கு மிக விசேஷமானதாக இன்றளவும் இருந்து வருதுங்க. இதனால தாங்க குகைக்கு செல்லக்கூடிய பாதையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு புராண கதைகள் இருக்குதுங்க. புராணத்தின்படி பார்த்தோம்னா இந்த குகையை அடைய சிவபெருமான் பகல்காம் பாதையில பயணம் செய்தாராமங்க. வாழ்க்கையுடைய ரகசியத்தை பற்றி கூற பார்வதியை குகைக்கு அழைத்து செல்லும் போது தன்னுடைய வாகனமான நந்தியை புறப்பட்ட இடத்திலேயே சிவபெருமான் விட்டு விட்டு சென்று விட்டாராமாங்க. இந்த இடந்தாங்க பகல்காம் என்றும் அழைக்கப்படுதுங்க. இந்த இடம் மலைகளால் சூழப்பட்டிருக்குங்க. பகல்காமுக்கு அடுத்ததாக வரக்கூடிய இடந்தாங்க சந்தன்பாடி. சந்திரமௌலி என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் தலையில இருக்கக்கூடிய நிலவை இங்கு தாங்க அவர் விட்டு விட்டு சென்று விட்டாராமாங்க. இது திரும்பி வரும் வரை அந்த நிலவு அங்கேயே காத்திருந்ததாகவும் சொல்லலாங்க. அதனால தாங்க இந்த இடத்திற்கு சந்தன்வாடி என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமான் தன்னுடைய பஞ்சபூதமான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இவை ஐந்தையும் இந்த இடத்தில் தாங்க விட்டு விட்டு சென்று விட்டாராமாங்க.
பஞ்சதாரணியில் ஐந்து நதிகள் சங்கமமாகுதுங்க. சிவபெருமானுடைய கூந்தலிருந்து வந்த இந்த ஐந்து நதிகள் பாய்வதாகவும் சொல்லப்படுதுங்க. அமர்நாத் குகை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய குகை கோவிலாகுங்க. இந்த பாதையானது மூணு கிலோமீட்டர் வரை பனியால் சூழப்பட்டு இருக்குமாங்க. பனியாக உறையப்பட்ட ஆற்றை கடந்தவுடன் பார்த்தீங்கன்னா அமர்நாத் குகை கோவிலை அடைந்து விடலாங்க. நூறு அடி நீளமும் நூற்றி ஐம்பது அடி அகலமும் கொண்டது இந்த குகை கோவிலாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் அமர்நாத் யாத்திரை போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you friends.